தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை நாடு முழுவதும் இன்று உற்சாகத்துடன் கொண்டாடப்படுகிறது. தமிழகம் மட்டுமின்றி உலகம் முழுவதிலும் உள்ள தமிழர்களால் பொங்கல் பண்டிகை உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இயற்கை, சூரியன் மற்றும் விவசாயத்திற்கு உறுதுணையாக இருக்கும் கால்நடைகளுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் போகி பண்டிகை, பொங்கல் பண்டிகை, மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல் என 4 நாட்கள் இந்த பண்டிகைகளை தமிழர்கள் கொண்டாடுகின்றனர். சூரியனுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் இன்று அதிகாலையிலேயே மக்கள் வீட்டில் பொங்கல் கோலமிட்டு புதுப்பானையில் புது அரிசியிட்டு பொங்கலை சூரிய பகவானுக்கு படைத்து வழிபட்டனர். புத்தாடை அணிந்து இறைவனை வழிபட்டு மக்கள் ஒருவருக்கொருவர் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். தமிழ்நாட்டைப் போலவே வட மாநிலங்களில் இன்று மகர சங்கராந்தி பண்டிகை கொண்டாடப்படுகிறது. வட மாநிலங்களில் நிலவும் கடும் குளிரையும் பொருட்படுத்தாமல் மக்கள் புனித நதிகளில் நீராடி மகர சங்கராந்தியை கொண்டாடி வருகின்றனர். வளமான தமிழ் பாரம்பரியங்களின் உன்னதமான அடையாளமாக திகழும் பொங்கல் சர்வதேச திருவிழாவாக கொண்டாடப்படுவது மட்டற்ற மகிழ்ச்சி அளிக்கிறது என்று பிரதமர் narendramodi கூறியுள்ளார். பொங்கல் திருநாளை முன்னிட்டு தமிழக மக்களுக்கு அவர் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், மனிதனின் உழைப்பிற்கும் இயற்கையின் இசைவிற்கும் இடையே உள்ள நெருங்கிய தொடர்பை இந்த பண்டிகை நமக்கு உணர்த்துவதாக தெரிவித்துள்ளார். வேளாண்மை, கடினமாக உழைக்கும் நமது விவசாயிகள், கிராமப்புற வாழ்க்கை முறை மற்றும் கண்ணியமான வேலை ஆகியவற்றுடன் இந்த பண்டிகை ஆழமாக பிணைந்துள்ளதாக கூறியுள்ள பிரதமர், வளமான தமிழ் பாரம்பரியங்களின் உன்னதமான அடையாளமாக இது திகழ்கிறது என்று தெரிவித்துள்ளார். உலகின் பழமையான மொழியான தமிழின் தாயகமாக இந்தியா திகழ்வதில் நாம் பெருமிதம் கொள்வதாக குறிப்பிட்டுள்ள அவர், கடின உழைப்பின் மூலம் நமது வாழ்க்கை செம்மைப்படுத்துவதற்கு நன்றி தெரிவிக்கும் திருநாளாக பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுகிறது என்று கூறியுள்ளார். தை திருநாள் அனைவர் வாழ்விலும் அபரிமிதமான செழிப்பு, வெற்றி மற்றும் நல்ல ஆரோக்கியத்தை கொண்டு வரட்டும் என்று பிரதமர் narendramodi வாழ்த்து தெரிவித்துள்ளார். ஈரானில் அரசுக்கு எதிராக மக்கள் நடத்தி வரும் போராட்டத்தால் ஏற்பட்டுள்ள அசாதாரண சூழ்நிலையில் அந்நாட்டு வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி மத்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கருடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு விவாதித்துள்ளார். ஈரானில் பணவீக்கம் அதிகரித்துள்ளதால் அத்தியாவசிய பொருட்களின் விலை கடுமையாக உயர்ந்துள்ளது. இதனால் மக்கள் கடந்த ஒரு மாத காலமாக வீதிகளில் இறங்கி போராடி வருகின்றனர். போராட்டத்தை தடுக்க அரசு கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. போராட்டத்தினால் நிகழ்ந்த வன்முறைகளில் இதுவரை 3428 பேர் உயிரிழந்துள்ளனர். 10,000த்திற்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்நிலையில் ஈரானில் நிலவும் அசாதாரண சூழ்நிலையால் அங்குள்ள இந்தியர்களை உடனடியாக வெளியேற்றும்படி மத்திய வெளியுறவு அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது. இதனிடையே ஈரான் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி மத்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கரை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு விவாதித்துள்ளார். ஈரானிலும் ஈரானை சுற்றியுள்ள பகுதிகளிலும் ஏற்பட்டுள்ள சூழ்நிலைகள் குறித்து விவாதித்ததாக அமைச்சர் ஜெய்சங்கர் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் பொங்கல் பண்டிகை இன்று வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டு வருகிறது. நெல்லை மாவட்டத்தில் மக்கள் அதிகாலையிலேயே நீராடி புத்தாடை அணிந்து வீடுகள் முன் வண்ண கோலமிட்டு புதுப்பானையில் பொங்கலிட்டனர்.
சூரிய பகவானுக்கு கரும்பு மற்றும் விளைபொருட்களை படையலிட்டு மக்கள் வழிபாடு நடத்தினர். குறிப்பாக புதுமண தம்பதிகள் 3 பானைகள் வைத்து பொங்கலிட்டு கொண்டாடினர். இதேபோல் தென்காசி மாவட்டம் புளியங்குடியில் நகராட்சி சார்பில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. மாவட்ட ஆட்சியர் கமல் கிஷோர், சட்டமன்ற உறுப்பினர் சதன் திருமலைக்குமார் மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுடன் மக்கள் உற்சாகத்துடன் இதில் பங்கேற்றனர். பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளுடன் நடைபெற்ற இந்த விழாவில் கோலப்போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. இதனிடையே பொங்கல் பண்டிகையின் முக்கிய அம்சமான ஜல்லிக்கட்டு போட்டி மதுரை அவனியாபுரத்தில் உற்சாகத்துடன் தொடங்கியுள்ளது. அமைச்சர் பி மூர்த்தி ஜல்லிக்கட்டு போட்டிகளை தொடங்கி வைத்தார். மொத்தம் 1000 காளைகள், 550 மாடுபிடி வீரர்கள் ஜல்லிக்கட்டு போட்டியில் பங்கேற்றுள்ளனர். வாடிவாசலில் சீறி பாய்ந்து வரும் காளைகளை அடக்குவதில் வீரர்கள் உற்சாகத்துடன் ஈடுபட்டு வருகின்றனர். பொங்கல் பண்டிகையையொட்டி மக்களுக்கு ஆளுநர் RN Ravi வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள செய்தியில், பழங்கால பாரம்பரியங்களில் வேரூன்றி தலைமுறை தலைமுறையாக முன்னெடுக்கப்படும் பொங்கல் பண்டிகை நமது ஆன்மீகம், கலாச்சார பாரம்பரியத்தின் பெருமைமிக்க கொண்டாட்டமாகும் என்றும், இது எல்லைகளை கடந்து உலக அளவில் இதயங்களை ஒன்றிணைக்கிறது என்றும் கூறியுள்ளார். இந்த அறுவடை திருநாளில் கொண்டாடும் வேளையில் குடும்பங்களை வளர்த்தெடுக்கவும் எதிர்காலத்தை வடிவமைக்கவும் ஏராளமான ஆசீர்வாதங்களை வழங்கும் பூமித்தாய் மற்றும் சூரிய கடவுளுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். ஒவ்வொரு வீட்டிலும் மகிழ்ச்சி, புதுப்பிக்கப்பட்ட செழிப்பு மற்றும் நல்ல ஆரோக்கியத்தை நிரப்பி ஒற்றுமை, அமைதி, முன்னேற்றத்தின் உணர்வை இந்த பொங்கல் வலுப்படுத்தட்டும் என்றும் ஆளுநர் RN Ravi தெரிவித்துள்ளார்.